தோல்விக்காகவும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உண்மை, அது விதி. ஆனால் கேள்வி கேட்க கூடாது என்று சொல்லப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் முரண்பாட்டுக்கு தோல்விக்காக சொல்லப்படுகின்ற விஷயம் அல்ல. முரண்பாட்டுக்கு உதாரணமாக அது பொது விதியும் தான், குர்ஆனும் அதை சொல்லுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்தோட போய் சேர்ந்து போறார். அப்ப சுப்ஹானல்லாஹ், அது ஒரு அந்த ஒரு வசனம் வந்து ஒரு பல மணி நேரத்துக்கு விளங்கப்படுத்தலாம். அதுல இவர் ஒரு வார்த்தை சொல்றார், நீ என்னோட பொறுமையா இருந்துக்கல மாட்டேன்னு அவர் சொன்னார். இவர் என்ன சொன்னார், நான் பொறுமையா இருப்பேன் அப்படின்றார். அதுக்கு ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வார்த்தை சொன்னார், அதாவது உங்களுக்கு அறிவில்லாத விஷயத்தில் எப்படி நீங்கள் பொறுமையாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டார். உங்களுக்கு அதாவது உங்களுக்கு ஒரு விஷயத்துல அறிவில்லை, அதுல நீங்க எப்படி பொறுமையாக இருப்பீங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். யாரு? அதாவது அந்த ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார். இது சாதாரண கேள்விதான், ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மனிதன் பொறுமை இழக்கக்கூடிய முதல் விஷயம் ரீசன் தெரியாட்டி, ஏன்னு தெரியாட்டி, என்னன்னு தெரியாட்டி அவனால ஒரு நாள் பெரிய அறிவாளியாக தான் பொறுமையா இருக்கிறார். என்ன எது எப்படி என்று தெரியாட்டி பொறுமை, அதை பத்தி இல்மு இல்லைன்னா பொறுமையா இருக்காது. இல்மு இருந்தா பொறுமையா இருப்பான், இல்மு இருந்தா பொறுமையாக இருப்பான். இப்போ நம்ம கண்டு பழகின சில விஷயங்கள்ல பொறுமையாக நம்ம என்ன செய்வோம், இருப்போம். காணாத இடங்கள்ல மனசு என்ன செய்யும், அதுல வந்து பொறுமையாக இருக்காது. அது மனிதனுடைய இயல்புல உண்டு. இப்போ உதாரணமாக ஒரு டாக்டர் கத்தி வாள் புலன் எடுத்துட்டு வரணும்னு வைங்களேன், உதாரணத்துக்கு அந்த ஆபரேஷன் சீருக்கு வர்றதுக்கு வார நேரத்தில் எல்லாரும் பொறுமையாக்கிறாங்க. ஏன் பொறுமையாக்கிறாங்க? இவன் கொலகாரம் எடுத்துட்டு வாரத்தை விட கூடுதலாக எடுத்துட்டு வராரு. அவர் சாதாரண கொலகாரம் எடுத்துட்டு வர கூறிய ஆயுதங்களை விட அவர் கூட எடுத்துட்டு வரார். விளங்கிட்டா வேற எல்லா டூல்ஸும் உடம்ப கிழிக்கிற உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் கிழிச்சு டோட்டலா வெளியே எடுக்கிற மாதிரி ஐட்டங்களை எடுத்துட்டு வராரு. பொறுமையா தான் இருக்கிறாங்க எல்லாரும். சொந்தக்காரர் பொறுமையாக்கிறார், வாப்பா பொறுமையாக்கிறார், மகன் பொறுமையாக்கிறாரு, அங்குள்ள எல்லாரும் பொறுமையாக்கிறாங்க, எல்லாரும் அமைதியாக்கிறார். என்ன காரணம்? அவர் என்ன செய்ய போறாரு, எது செய்ய போறாரு, என்ன வேலை செய்ய போறாரு, அது நலவா அமை. சில பொழுதுகள்ல வேறு புணமாவும் போகலாம் நடக்கக்கூடிய ஆபரேஷன் இல்லை. ஆனா நம்ம பேசாம தான் இருப்போம். ஏன்? எங்களுக்கு அதை பத்தி இல்மொன்று இருக்குது, இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இது பக்கத்துல ஒருத்தன் நம்மளை கொலை செய்யவே வந்திக்க மாட்டான், கத்தி எடுத்துட்டு போனான்னு வைங்களேன், அவனை பத்தி ஃபுல் டென்ஷனா இருந்துட்டே இருப்போம். ஆனா நம்மளுக்கு டார்கெட் பண்ணி வந்திருக்க மாட்டான். ஏன்? என்ன நடக்க போற இல்ம் நம்மகிட்ட என்ன செய்யல அங்க இல்லை, நம்மளால பொறுமையா இருக்கிறார், நம்மளால பொறுமையா இருக்க முடியும். இது மனித இயல்புல உண்டு. நம்ம எங்க அவசரப்படுவோம் தடுமாறுவோம்னா எந்த இடத்துல இல்ம் இல்லையோ அந்த இடத்துல நம்ம என்ன செய்வோம், கொஞ்சம் குழப்பம் அடைவோம். அதுல வந்து மனிதனால ஒரு காலம் என்ன செய்ய முடியாது, விளங்க முடியாது. அது அது என்ன பொறுமையா இருக்க முடியும். இதை அவர் புரிகிறார் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம், அதை சொல்றாரு. அதனால முதல் நிபந்தனை போட்டா நீ பொறுமையா இருக்க மாட்டான்றதுனால முதல் நிபந்தனை என்ன போட்டாரு, நீ கேள்வி கேட்க கூடாதுன்னு போட்டார். நீ பொறுமையா இருக்க மாட்டாய், அதனால நீ செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன, கேள்வி கேட்க கூடாது. அந்த நிபந்தனையை ஏற்று தான் அவர் உள்ளுக்கு நுழைஞ்சார். ஆனா முதல்ல சொல்லிட்டாரு, உங்களால பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இவர் சப்போஸ் பொறுமையை மீறக்கூடாது அப்படின்றதுக்காக கேள்வி கேட்கக்கூடாது ஒரு பூட்டு போட்டு தான் என்ன செஞ்சாரு, எடுத்துட்டு போனார்ன்றதை பார்க்கிறோம். அப்ப பாருங்க, இதுல பெரிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஒரு மனிதனால பொறுமையாக இருக்க முடியாது தனக்கு அறிவில்லாத விஷயத்துல. ஏன்னா அவனுக்கு அதை பத்தி தெரியாது, அதனால அவனால வந்து அதை வந்து விளங்காம இருக்க முடியாது. அப்படி இருந்தா அவனுக்கு கேள்வி என்ன செய்யும், வரத்தான் செய்யும். அப்போ ஒரே வழி என்ன, இவனுக்கு படிச்சு முடிக்கும் வரைக்கும் இதுல கேள்வி கேட்கக்கூடாதுன்ற விஷயத்தை என்ன செய்யணும் சொல்லணும். இது எல்லாரும் ஆசிரியர் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. மூணாம் ஆண்டுல படிப்பிப்பாங்க. படிப்பிச்சுட்டு இது இப்போ உங்களுக்கு குழப்பமா இருக்கும், உங்களுக்கு நீங்க ஃபிஃப்த் கிரேட் போற நேரத்தில் எல்லாம் தெளிவாயிருமிட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். ஏன் தேர்ட் கிரேட்ல உனக்கு எவ்வளவு விளங்கப்படுத்தா என்ன செய்யாது, இது விளங்காது, நான் தான் டவுன் கிரேட் ஆக வேண்டி வரும். விளங்கிட்டா அப்படியே நினைச்சு விட்டுருப்பாரு, நிலையை விளங்கப்படுத்திருப்பாரு. ஆனா இவனுக்கு அவர் ஆசிரியர் அவ்வளவு பெரிய திறமையானவர், ஆனாலும் விளங்கப்படுத்த மாட்டார். அவரை விளங்கப்படுத்தினால் எல்லாம் குழம்பி இருக்கிற அடிப்படை என்ன செஞ்சிடும், இவனுக்கு போயிருமானா அவனுக்கு ஒரு அஞ்சாம் ஆண்டுல வழங்கும், இது எட்டாம் ஆண்டுல உனக்கு இது விளங்கும், இப்போ உனக்கு எவ்வளவு சொன்னாலும் என்ன செய்யாது, விளங்காது அப்படின்ட்டு போயிடுவான். இதுதான் மனிதருடைய இயல்பு. இதை விளங்கி நம்ம நம்ம சின்ன பிள்ளைகள் வந்து சில கேள்வி கேட்போம், சரியா? நம்ம பெரிய சயின்டிஸ்டாவே இருப்போம், பெரிய சயின்டிஸ்ட், ஃப்ளைட் எப்படி பறக்குதுன்றதை நம்ம நல்லா படிச்சு ஆய்வு செஞ்சிருப்போம். ஆனா ஆறு வயசு புள்ள கேள்வி கேட்டான்னு வைங்களேன், இந்த ஃப்ளைட் எப்படி பறக்குதுன்னு எப்படி பதில் சொல்லுவீங்க? தெரியாது. ஏன் தெரியுமா? நம்ம படிச்சிக்கிற நிறைய ஃப்ளைட் எப்படி பறக்கிறோம் நல்லா விளக்கம் தெரியும். கேட்கிறவன் யாரு? ஆறு வயசு பொண்ணு. இவனுக்கு எப்படி இதை விளங்கப்படுத்துறது அப்படி என்ற அடிப்படையில் விளங்கப்படுத்த இயலாது. விளங்கிட்டா? ஏன்டா அவன்கிட்ட போய் அது சேராது. அவன்கிட்ட போய் சேராகிற நேரத்தில் நீங்க என்னத்தை விளங்கப்படுத்தினாலும் இவருக்கு ஒழுங்கா விளங்கப்படுத்த தெரியாதுன்னு அவன் நினைப்பானே ஒழிய அவனுக்கு கிரகிக்க தெரியான்னு அவன் நினைக்க மாட்டான். அவன்ட அவனுடைய அளவு அவ்வளவுதான், அப்படி அவன் நினைக்க மாட்டான். இவர் ஒழுங்கா விளங்கப்படுத்துறாரு இல்லை அப்படின்னு நினைப்பான். ஏன்னா அவனால எவ்வளவு விளங்கினாலும் விளங்கப்படுத்த இயலாது, முடியாது. ஏன்னா அவனால அவ்வளவுதான் முடியும். இது உலகத்துல சில விதிகள். அதனால கேள்வி கேட்க கூடாது என்பது எல்லா இடங்களையும் எனது, அதாவது நியாயம் இல்லாது விட்டாலும் சில இடங்கள் அதுக்குரிய நியாயங்கள் என்னது உண்டு என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சில இடங்கள் நியாயம். இன்னொன்று என்ன, சில இடங்கள்ல வந்து ஒருவருடைய அது தனிப்பட்ட சப்ஜெக்ட் ஆகிக்கும், அல்லது ஒரு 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 மேனேஜ்மெண்ட்டோட சம்பந்தப்பட்டதாக இருக்கும். எல்லாரும் கேள்வி கேளுங்கன்னு ஒரு உருவாரா, நீங்க வேண்டிய கேள்வி கேட்கலாம், நான் ஒரு மேனேஜ்மெண்ட்ல ஒரு முடிவெடுத்த என்கிட்ட தேர் கேள்வி கேட்கலாம்னு சொல்ல இயலாது. ஏன்? ஒருவரை திடீர்னு விளக்க வேண்டி வரும், நல்ல ஒத்தனா இருப்பான் அவன், அங்க வந்து முழுமையான ஒரு ஈடுபாடு உள்ளவனா இருந்திருப்பான். ஆனா இவர் அனுபவத்துல ஒன்று விளங்கி இவனை இப்பயே விளக்கினா தான் என்னது இந்த கம்பெனி ஒழுங்கா என்ன செய்யும் போக வேண்டும். விளங்கு. இது விளக்கம் சொல்லிட்டு கேளுமா, யாருக்கும் யாருக்கும் விளக்கம் என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. அது அவருக்கு மட்டும் அவரோட அனுபவத்துக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம். கேள்வி கேட்டால் ஒழுங்கா விளங்கப்படுத்துறலன்னு சொல்ல இயலாது, உனக்கு அது தெரியாது, விளங்கப்படுத்தவும் இயலாது. எனவே உலகத்தில் சில விஷயங்கள் விளங்கப்படுத்த முடியாது, சில விஷயங்கள் வந்து கேள்வி கேட்க நம்மளுக்கு பொறுமையா இருக்க முடியாது என்பதனால கேள்வி கேளுங்கன்னு எல்லாருக்கும் என்ன செய்ய முடியாது, சொல்லவும் முடியாது என்கின்ற ஒரு விதியை நம்ம என்ன செய்யணும் புரிஞ்சு பாருங்க. மூசா அவரோ இல்முல்லோ நல்லா தான் அனுப்பிக்கிறா, படிக்க அனுப்பிக்கிறான்னு தெரிஞ்சு கேள்வி கேட்டாரா இல்லையா? கப்பல் ஓட்ட போட்டா கேள்வி கேட்க வருமா இல்லையா?
அவ்வளவு போற கப்பல் நல்லா இருக்கிற கப்பலை போட்டு ஓட்டை போட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் இவர் போட்ட ரீசனையா சொல்லணுமா இல்லையா? அவர் சொல்லலை, கேள்வி கேட்க வேணாட்டு போனார். அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாரு? அநியாயமாக அந்த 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 ஊர் மக்களை தாட்டுறதுக்காக வேண்டிய கப்பலை என்ன செஞ்சிட்டீங்க, ஓட்டையை போட்டீங்களேன்னு சொன்னார். ஆனா பதில் கேள்வி அவர் பதில் சொல்லலை, கேள்வி கேட்க வேணான்னு சொல்லி நீங்க என்ன செஞ்சீங்க, கேட்டீங்க, அதனால நிறுத்திடுவேன்னு சொன்னார். இல்லை நான் இது பூரா கேட்க மாட்டேன், ஒரு பிழை ஏற்றுக்கிட்டார், இது பூரா கேட்க மாட்டேன் அப்படின்றார். ஏன்னா இப்ப இதுல இவர் ஒரு இல்மோட செய்றார், அவருக்கு அந்த இல்மு இல்லை. எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மனிதன் கேள்வி கேட்க முடியாது என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. நம்மளோட சிந்தனை அங்கே போய் என்ன செய்யாது, சேராது அப்படின்றது. கலா கதிரை பொறுத்த வரைக்கும் கேள்வி கேட்க வேண்டாம் என்று இறைவன் சொன்ன விஷயம், சில பொழுதுகளில் இறைவன் இந்த உலக படைப்புல சில சிர் வச்சுக்கிறான். சிர் ரகசியம். ரகசியம் என்றா அந்த அந்த ரகசியத்துல இந்த உலகம் இயங்குது. அந்த ரகசியத்தில் அதாவது இறைவனுடைய சின்ன சின்ன செட்டப், உயிர் ஒரு செட்டப், இறைவனுடைய ஒரு ஏற்பாடு, அதுதான் இந்த உலகத்துடைய இயக்கத்துக்கான மிகப்பெரிய ரகசியங்கள்ல உண்டு. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், எல்லா பொம்மையும் செஞ்சு அதை செஞ்சு எவ்வளவு எல்லாம் செஞ்சுட்டான், எலக்ட்ரிக் தான் கொடுக்க அவனுக்கு முடியுமே, உயிர் கொடுக்க இயலாது. எல்லாமே செஞ்சு அவனுக்கு உயிர் கொடுக்க இயலாம இருக்குது. அப்ப ஏன் அதெல்லாம் முடியும்? அது வந்து இறைவனுடைய சிர். இந்த உலகத்துல நீ என்ன ரொபவும் செஞ்சிரு, பிளைட்டை பறக்கவை, உயிர் கொடுக்க உனக்கு இயலாது, உயிர் கொடுப்பதற்கு உனக்கு முடியாது என்பது ஒரு பெரிய ஒரு சிர். அதனால அல்லாஹ் என்ன சொன்னா, மின் அம்ரி ரப்பி வமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா. அது எனது காரியங்கள்ல உண்டு, உனக்கு அதுக்கு ஒரு கிருமிக்கு கூட உனக்கு என்ன செய்ய முடியாது, உயிர் கொடுக்க முடியாது. அது இறைவனுடைய ஆட்ட சிர். இந்த மாதிரியான சில சிறுகள்ல உள்ள பல விஷயங்கள் என்ன செய்யுது இருக்குது. அது மாதிரி ஒன்றாக இந்த கதிர் இருக்கிறது. இந்த உலகத்தில் இறைவன் வச்சிக்கக்கூடிய நியதி விதி என்கின்ற ஒரு பகுதி இருக்கிறது. இது எப்படி இறைவன் ஏற்பாடு செய்து எங்களுக்குரிய சுதந்திரத்தை தந்திருக்கிறான் என்பது இறைவனுடைய சிர்ல உண்டு. அந்த சிர்ரை இறைவன் எங்களுக்கு விளங்கப்படுத்துறான்னா உங்களோட வாழ்க்கையில சோதனை இடத்துக்கு அர்த்தம் இல்லை. அது எப்படி இருக்கும்னா, எக்ஸாம் பேப்பர் ரிசல்ட்டை கொடுத்து போட்டு பேப்பரை கையில கொடுக்குற மாதிரி, அந்த பதிலெல்லாம் கையில கொடுத்துட்டு பேப்பரை கையில கொடுக்குற மாதிரி, அவனுக்கு எந்த விதமான இது என்ன செய்யாது, இருக்காது. வாழ்க்கை என்பது இறைவன் சோதனை என்று படைத்திருக்கிறான். இறைவன் சோதிக்கணும்னு நினைச்சிட்டான். சோதிக்கன்னு நினைச்ச போற அவன் சில விஷயங்கள் என்ன செஞ்சுக்கிறான், ரகசியமாக இறைவன் வைத்திருக்கான். ஆனா இறைவன் சொல்றான் குர்ஆன்ல, மறுமை நாளில் பல் பதாலஹும் மாலம் யகூனு யஹ்தசிபூன், இந்த உலகத்தில் அவர்கள் எண்ணவே முடியாத விஷயங்கள்லாம் மறுமையில் அவர்களுக்கு தோன்றும். இது இப்படித்தானா, அது அப்படியா என்ற விளக்கமெல்லாம் என்ன செய்யும், மறுமை நாள்ல தோன்றும் என்று அல்லாஹ் தஆலா சிந்தனையில பிறக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். எனவே முதல் அம்சம் கலா கதிரை பொறுத்த வரைக்கும் சிர்ரும் மின் அஸ்ரார் இல்லா, அல்லாஹ்வுடைய எப்படி உயிர் இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு ரகசியத்தில் உள்ள ஒன்றாக இருக்கிறதோ அதே போன்று இந்த கதிர் என்பதும் மிகப்பெரிய கைபுல உள்ள ஒரு விஷயம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அது இறைவன் வந்து எங்களுக்கு என்னது, அதை எதிராக பண்றதுக்கான ஏற்பாடு இல்லை, அதை பத்தி அடைவதற்கான வழி இல்லை. அதனால இஸ்லாம் என்ன சொல்லுது, அதை பத்தி என்ன செய்ய வேண்டாம், நீங்க கேட்க வேண்டாம், அதை பற்றி கேட்க வேண்டாம். சரி, இரண்டாவது கேட்க வேண்டாம் என்று அப்ப நியாயம் விளங்கிட்டு.
ஆனாலும் எங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது என்றதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? நீங்க இதுல ஏதோ கேட்டா குழப்பம் இருக்குது, விளங்குது இல்லை அப்படின்றாரு. சுதந்திரம் இருக்கிறன்றது நல்லா நம்ம பிராக்டிக்கலா புரியும். எங்களுக்கு சுதந்திரம் இதை இதை சேர்த்து புரிஞ்சுங்கன்னா சிக்கலாயிரும். எது அல்லாஹ் தாலா சொல்றானே, நான் நாடாம எதுவும் நடக்காது, நான் நினைக்காம நீங்க நினைக்க மாட்டீங்க. இதை நம்ம ரகசியம் வச்சிடணும். இறைவனுடைய கதிருடைய இறைவனுடைய ஆற்றலோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அதை இதை ஜாயின் பண்ணக்கூடாது. ஜாயின் பண்ணாம ஒப்பிடாம எங்களுக்கு சுதந்திரம் தரப்பட்டிருக்கிறதா அதை நம்ம அழகா உணரலாம். இப்ப நிறைய பேர் கதிரை எங்க யூஸ் பண்றேன்னா, ஒருவர் தொழாம இருப்பார். அவர்கிட்ட போய் ஏன் அப்பா தொழுவுறீங்களேண்டா, அல்லாட விதி, அல்லாஹ் தாலா உங்களே தொழோன்னு எழுதிக்கிறான், என்னே தொழக்கூடாதுன்னு என்ன செஞ்சுக்கிறான், எழுதிக்கிறான். இப்போ அந்த இடத்துல வந்து நம்மளை என்ன செய்யாது, அது சார் நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுக்கணுமா இல்லையா? நானும் முயற்சி எடுக்கத்தான் செய்கிறேன், அல்லாட விதி. இப்போ நான் என்னை பள்ளி ஒன்று வரணும்னு நினச்சி வந்தேன், அதுக்கிடையில சினிமாவுக்கு போயிட்டேன். அல்லாஹ் என்னை திருப்பிட்டான். அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், என்னை திருப்பிட்டான். இந்த நேரத்தில் வந்து இந்த மார்க்கம் பேசக்கூடியவங்க கூட அந்த நேரத்தில் பெரிய தடமாறி கேட்டிருப்பாங்க, இந்த கலாக்கத்திரை பற்றி ஒரு விளக்கத்தை எடுத்துட்டு தான் வரணும் இந்த ஏரியா கண்டுன்னு போயிடுறாங்க. ஏன் அந்த மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்கிற நேரத்தில் இவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுது, இவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுது. அந்த டென்ஷன்லேயே நேராக வந்து ஒரு சகோதரர் நாளையிலேருந்து அக்கீதா பாடம் எடுக்கிறீங்க. இவர் ஒரு ஆள் சகோதருக்கு ஒரு அட்வைஸ் பண்ண போய்க்கிறாரு. அட்வைஸ் போன நேரத்தில் அவர் கலாகதிரை தூக்கி போட்டார். இவர் கொஞ்சம் விளக்கம் சொன்னதுல அந்த மாத்தா ஷாவுனா இல்லா ஏஷா அல்லா, நீங்க நினைக்கிறதா இருந்தாலும் அல்லாஹ் தாலா என்ன செய்யணும், நினைக்கணும். அதான் அப்ப அது மிக முக்கியமான வசனம். இந்த அக்கீதா விளக்கத்தை படிக்கணும்னு இப்போ இந்த பிரச்சனையால அதனால அக்கீதா படிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்திருக்குது. அது நல்ல விஷயம் தான், ஆனால் வந்த இடம் தான் பிரச்சனை. இப்போ நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், கலா அதாவது இந்த சப்ஜெக்ட் இறைவனுடைய சிர்ருமின் அஸ்ரார் இல்லா அப்படின்றத நம்ம பறிச்சுட்டு எப்படி உயிரை வைக்கிறோமோ அது மாதிரி. ஆனால் சுதந்திரம் தரப்பட்டிருக்கிற இடத்தை மட்டும் அவருக்கு வழங்கப்படுத்தலாம். மனிதன் ஷைத்தான் தான் என்னை இப்படி தவறா வழி நடத்துறான் என்றதை விளங்கப்படுத்துற அமைப்புல நிறைய விஷயம் இருக்குது. உதாரணமாக அதாவது இந்த வாதத்தை வச்சாங்க. முதலாவது அல்லாஹ் மேல அல்லாஹு தாலா நாடி இருந்தா நம்ம இணை வைத்திருக்க மாட்டோம் என்று சொன்னது யார்? காபிர்கள். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், லவ்ஷா அல்லாஹு மாஷரக்னா, அல்லாஹ் நாடி இருந்தா நம்ம இணை வச்சிருக்க மாட்டோமே, அல்லாஹ் நாடானால இந்த மாதிரி நாம என்ன செய்றோம், இணை வைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. இதை மாதிரி முனாஃபிக்கிங்கள உஹது யுத்தத்துக்கு போயிட்டு இருந்தாங்க, திரும்பி ஓடி வந்துட்டாங்க முந்நூறு பேர். ரசூலாங்க தோல்வி அடைஞ்சு வந்துட்டாங்க. வந்த உடனே ஒரு வசனம் சொன்னாங்க, இதுதான் நம்ம ஓடி வந்ததுக்கான காரணம். எங்களுக்கு தெரியும் அங்க போனா நம்மளுக்கு என்ன செய்யும், பிரச்சனை வரும் என்று. அவங்களும் எங்களோடு இருந்தீங்க கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னுட்டாங்க. அல்லாஹ் தாலா ஒரு பதில் சொன்னான், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் என்ன பதில் சொன்னா அதை விளங்கப்படுத்தலை. அப்படி என்றால் நபி அவர்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் மரண ஃபத்ரஉ அன்குமுல் மௌத், உங்களை விட்டு மரணத்தை தடுத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் வசனம் இருக்கிறான்.
உங்களை விட்டும் மரணத்தை தடுத்துக் கொள்ளுங்கள். இது நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்க, அங்க மரணம் வரும், அங்க போனா நம்ம மௌத்தாகிடுவோம், அதனால தான் நம்ம வந்தோம்னாங்க. அப்படின்னா உங்களுக்கு எங்க மௌத்து வருமாட்டு தெரியும். அப்படின்னா அடுத்த என்ன ரிசல்ட்டு, மரணம் வராமல் நீங்க தடுத்துக் கொள்றதுக்கு ஆற்றல் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது. எங்க மௌத்து வரும்னு இப்போ உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துக்கு போகாம இருக்கிறதா உங்களுக்குள்ள வழி. எனவே மரணத்தை உங்களை விட்டு தடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். சொல்றான், நீங்க வெறும் யூகமாகவே என்ன செய்றீங்க, எல்லாவற்றையும் பேசுகிறீர்கள். ஏன்? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அவங்க மௌத்தாகுவாங்கட்டு. அந்த இடத்துல மௌத்து வரும்ன்றது அவங்களுக்கு தெரியாமலே அந்த இடத்துக்கு என்ன செய்வாங்க, அவங்க வருவாங்கன்று தெரியும். ஆனா பொய்க்கு கதிரை பத்தி என்ன செஞ்சாங்க, தெரிஞ்சுதான் நம்ம போகாம இருந்தோம் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, அந்த வார்த்தையை சொன்னாங்க. அல்லாஹ் பதில் சொன்னான். அதே போல நீங்க பார்க்கலாம் என்னன்னு சொன்னா, இந்த மார்க்க சம்பந்தமா பேசுறவங்க பாருங்க, அவங்க உண்மையான நீதியாளர்களா என்ன என்ன செய்யணும், அல்லாஹு தாலா வந்து என்னை வந்து தொழாம இருக்க நாடிட்டான், ஆனா அவர் தொழாம இருக்கிறாரு, தொழாம இருக்க நாடிட்டான், அதனால நான் தொழாம இருக்கிறேன் என்று இறைவன் நாடாததனால் தான், இறைவன் அவர் தொழாமல் இருக்க வேண்டும் என்று நாடியதால் தான் அவர் தொழாமல் இருந்தார், சந்தேகம் இல்லை. இறைவன் அவர் பள்ளிக்கு வரக்கூடாது என்று நாடியதால் தான் அவர் பள்ளிக்கு வராமல் இருந்தார், சந்தேகம் இல்லை. அதைத்தான் நம்ம கதிர் என்றோம், அதைத்தான் நம்ம கதிர். இவர் திருட வேண்டும் என்று இறைவன் நாடியதனால் தான் அவர் திருடினார். இவர் கொள்ளையடிக்க வேண்டும் என்று இறைவன் நாடினால் அவர் கொள்ளையடித்தார். இவர் தொழ வேண்டும் என்று நாடினால் அவர் தொழுதார், சந்தேகம் கிடையாது. அதான் எங்களோட கதிருடைய நம்பிக்கை. ஆனால் இது இறைவன் எங்களுக்கு என்ன தெளிவாக சொல்லிட்டான்டா, ஆனா இது உங்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்ல, உங்களுக்கு தனியாக ஒரு சுதந்திரம் இருக்குது, இதை புரிஞ்சுக்கல மாட்டீங்க நீங்க. இந்த கதிரோட சேர்த்து அதை என்ன செய்ய மாட்டீங்க, ஒரு காலம் நீங்க புரிஞ்சுக்கல மாட்டீங்க, கேள்வி கேட்க வேணாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது. எனவே அதை வச்சு நம்ம பதில் சொல்லக்கூடாது. சொல்லாம பிராக்டிக்கலி என்ன கேட்கலாம்டா, இவன் உண்மையில இதை சொல்றானா பொய்யா சொல்றானான்றதுக்கு அவன்லே நிறைய ஆதாரம் இருக்குது. இப்போ உதாரணமா இது தவிர மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட மற்ற விஷயங்கள் எல்லாம் எடுங்க. ரோட்டால ஒரு பாம்பு போகுது, இப்படி போற டைம்ல குரோசா வருது. இவர் இயல்பா என்ன செய்யணும், அல்லாஹ் தஆலா நாடினா கொத்தும், நாடாட்டி கொத்தாது அப்படின்ட்டு போகணும். உடனே பாஞ்சிருவாரு. பாஞ்சிட்டு அல்லாஹு தாலா பாம்பிலிருந்து நான் தப்ப வேண்டும் என்று நாடி இருக்கிறான், அல்லாஹு தாலா பாம்பிலிருந்து தப்ப வேண்டும் என்று நான் நாடி இருக்கிறான். காய்ச்சல் வந்துருது, உடனே டாக்டர்கிட்ட போறாரு. என்ன சொல்லிருக்கணும் அவரு, அல்லாஹ் நாடினா என்ன செய்யும், குணமாகும், அல்லாஹ் நானா குணமாக. டாக்டர்கிட்ட போறது குணமாகிரும், அல்லாஹ் எனக்கு குணமாக வேண்டும் என்று நாடி இருக்கிறான், அல்லாஹு தாலா எனக்கு குணமாக வேண்டும் நாடி இருக்கிறான். அதே போல ஒரு தொழிலை ஈடுபடுறது நல்லா பிளான் பண்ணி, அப்போ ஒரு ஆள் வராரு, நீங்க தான் சொன்னீங்க அல்லாஹ் நான் தான் தொழலேண்டு, அப்ப இந்த இடத்துல உழைப்புக்கு மட்டும் இவ்வளோ ட்ரை பண்றீங்க, அல்லாஹ் இதுல இதை நாடி இருக்கிறான். எது நீ நான் உழைப்புல நிறைய தேடணும், உழைப்புல நிறைய ஐடியா பண்ணணும்னு அல்லாஹ் நாடி இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவார். அப்ப அதன் அடிப்படையில் அவர் எப்படி நிக்கல, அல்லாஹ் நாடினா கிடைக்கும், அல்லாஹ் நாடாட்டி என்ன செய்யாது, கிடைக்காததுக்கு நல்ல முயற்சி என்ன செய்வார், எடுப்பார். உணவு வீட்டிலேயே இருந்துட்டு அல்லாஹ் நாடினா ரிசுக்கு வரும், அல்லாஹ் நாடினா ரிசுக்கு வராம இருக்கும் அப்படின்னு நிக்கல, உழைக்கிறார். கேட்டா அல்லாஹ் எனக்கு இதை நாடிக்கிறான். இதுல ஒரு விஷயம் நம்மளுக்கு.